Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி மாவு வச்சு ஒரு டேஸ்டியான பன்னு போல் cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப அதிகமான இன்க்ரீடியன்ட்ஸும் தேவைப்படாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த cake செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அரை கப் மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு ரொம்ப புளிச்ச இட்லி மாவாக இருக்கக்கூடாது. நான் இட்லி மாவு அரைச்சி 2 நாள் ஆன மாவு எடுத்திருக்கேன். அரை கப் மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு எடுத்திருக்கேன். அதே கப்பால் 1 கப் அளவு துருகுன வெல்லம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூசி இருக்க வெல்லமாக இருந்தால் 1/4 கப் தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டிட்டு நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதோட வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் போல் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ரெண்டுமே சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இட்லி மாவில் உப்பு இருக்கும், நான் உப்பு எதுவும் சேர்க்கலை. உப்பு இல்லாத இட்லி மாவாக இருந்தால் 2 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் துருகுன வெல்லம் சேர்த்துருக்கேன், அதனால் அங்கங்கே கட்டிகள் இருக்கும். இதை நல்லா கரைச்சிக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அதே அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட அங்கங்கே கட்டிகள் இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட நான் டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. நீங்கள் நெய்யில் வறுத்த முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது அங்கங்கே கடிபடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதையும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட அங்கங்கே நெய் தெரியக்கூடாது. நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணும்போது கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்காது, ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் சரியாக ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கும். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இது போல் இருக்குது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் இன்றைக்கி cake பேக் பண்ணுறதுக்கு cake ட்ரே எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது அடிகனமான டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அல்லது எண்ணெய் கூட தடவிக்கலாம். கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிக்கோங்க. தூவிட்டு இதை லேசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க மிக்சிங் இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப கூட தண்ணியாக இல்லாமல் கட்டியாக இல்லாமல் இருக்குது. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா cake சாப்பிடும்போது சொத சொதன்னு இருக்குங்க. அதனால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். நான் கடாய் பார்த்திங்கன்னா இண்டோலியம் கடாய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அடிகனமான நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. இல்லைனா அடிகனமான இட்லி பாத்திரம் கூட எடுத்து அதுக்கு மேலே ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க cake ட்ரேவை சென்டராக வச்சுட்டு மூடி போட்டு மூடி 20 நிமிஷம் அல்லது 25 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. அதாவது அடுப்பணலை நல்லா கம்மியாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் cake ஃபுல்லாக கருகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இது மாதிரி குச்சி வச்சு செக் பண்ணி பாருங்கள். மாவு மாவாக தெரியக்கூடாது. சப்போஸ் வேகலைன்னா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க மூடி போட்டு. எனக்கு 25 நிமிஷம் எடுத்திருக்கு. நான் வெளியே எடுத்துகிட்டு பாருங்கள், மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மாவு தெரியாது. லேசாக ஆறின பிறகு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக எடுக்க வரும். ரொம்ப நேரம் ஆறணுன்னு கூட அவசியம் கிடையாது. பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக cake வந்திருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கேக்கை நீங்கள் மறுநாள் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், எடுத்த பிறகு cake ட்ரே இந்த மாதிரி இருக்குது. நம்மளோட சேனலில் நிறையவே cake ரெசிபிஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்ட ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.